மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுட்டே இருக்கோம். நேற்று நடந்த சம்பவம் வந்து ரொம்ப ரொம்ப அநீதியானது, மனித உரிமைக்கு எதிரானது. அப்படி என்ன மனித உரிமைக்கு எதிரானதாக நடந்துருச்சு அப்படின்னா, இந்த ராணிப்பேட்டையில் இருக்கிற நரிக்குறவர் சமூகம் அவங்க வந்து ஊர் ஊராக போய் இந்த சௌரி முடியை விற்பதை ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இவர்கள் போன ஊர் வந்து கடலூர். இந்த ஊருக்கு போனவங்க அங்கே கருடன் படத்தினுடைய போஸ்டர்லாம் பார்த்தோன்னே இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு வந்துருச்சு. உடனடியாக டிக்கெட் வாங்கிட்டு தியேட்டருக்குள்ளே போகலாங்கிற முயற்சி எடுக்கும் பொழுது கவுண்டர்லேயே அவங்கள தடுத்து நிறுத்திட்டாங்க. உங்களுக்கு டிக்கெட்டு கிடையாது, உங்களை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் பயங்கரமான ஆத்திரம். ஏற்கனவே இதே சமூகம் தியேட்டர்களில் பல முறை அவமானப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ 10 தலை படம் ரிலீஸ் ஆனப்போ உங்களுக்கு தெரியும், சென்னையில் இருக்கிற ரோகிணி தியேட்டருக்கு நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த சிலர் வந்தாங்க. அவங்க எல்லாருமே முறைப்படி டிக்கெட் வச்சுருந்தாங்க. இப்போ டிக்கெட்டோடு உள்ளே போன ஒருத்தரை அங்கே இருக்கிற வாட்ச்மேன் வந்து அந்த பணியாளர் வந்து தடுத்து நிறுத்தி உங்களை உள்ளே விட முடியாது போங்க அப்படிங்கிறாரு. இப்போ அவங்க வந்து என்னன்னா நான் டிக்கெட் வச்சுருக்கேன்ல, நான் என்னை உள்ளே விட வேண்டியது தானே அப்படின்னு அவங்க வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இருந்தாலும் முடியாது முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இழிவாக அவங்கள விரட்டுறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு யூடியூபர் ஒருத்தர் அதை வந்து வீடியோ எடுத்ததோடு இல்லாமல் அவர் போய் கேட்குறாரு, அது எப்படி நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, அவங்க டிக்கெட் வச்சுருக்காங்கல்ல அதை விடுங்கன்னு ஃபைட் பண்ணுறாரு. கடைசியில் ஒரு பெரிய ஃபைட்டுக்கு பிறகு அவங்கள வந்து உள்ளே அனுமதிக்கிறாங்க. இந்த சம்பவம் வெளியில் தெரிஞ்ச பிறகு மிகப்பெரிய வைரலாச்சு. இது வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களே கண்டனம் தெரிவித்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிலைமை போச்சு. இந்த படம் யாருடையது அப்படின்னா சிம்புவோட படம் 10 தலை. அப்போது simbu வந்து சில நரிக்குறவ மக்களோடு கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை கூட்டிக்கிட்டு தியேட்டருக்குள்ளே போய் அவங்களோட அந்த படத்தை அவர் பார்த்துருந்தாருன்னா சிம்புவனுடைய இமேஜ் எங்கேயோ போயிருக்கும். இன்னொன்று, இது போன்ற விஷயங்களை அந்தந்த நேரங்களில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நாளைக்கு இதே போல் ஒரு சம்பவம் எங்குமே நடக்காத அளவுக்கு இது பெரிய விளம்பரமாக மாறி இருக்கும். simbu வந்து பாரியா ஒரு 100 பேரை கூட்டு போய் படம் பார்க்க சொன்னார், அப்போ நாம் செய்கிறது தவறு அப்படிங்கிற எண்ணம் அந்த தியேட்டர் ஊழியர்களுக்கே வந்திருக்கும், தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் வந்திருக்கும். ஆனால் அந்த நல்வாய்ப்பை simbu விட்டுட்டார். simbu வந்து என்ன காரணத்தினால செய்யலை. ஆனால் நல்ல வேளையாக சிம்புவுக்கு பதிலாக அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க அங்கங்கே வந்து அந்த நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து வாங்க படம் பார்க்க போகலான்னு அவங்களே கூப்பிட்டு போனாங்க 10 தலை படத்துக்கு. ஸோ இப்படி சம்பவங்கள் நிகழ்ந்தது ஒரு பக்கம். lalsalaam படம் வந்தப்போ இதே நரிக்குறவர் இனத்தை சார்ந்தவர்கள் தியேட்டர்களுக்கு போய் டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த டிக்கெட் கிடைத்த மகிழ்ச்சியில் அவங்க குதிச்சதெல்லாம் வீடியோவாக வந்துருந்துச்சு. டிக்கெட்டு கிடைச்சதை கையில் வச்சுட்டு இவங்க கொண்டாடுறாங்கன்னா இந்த சமூகம் எவ்வளவு கேவலமாக இருக்குது பாருங்கள். பணம் கொடுத்து தியேட்டருக்குள்ளே போய் ஒரு படம் பார்ப்பதுங்கிறது அவர்களால் முடியவே முடியாதுங்கிற ஒரு கட்டத்தில் தான் இந்த சமூகம் வந்து அவங்கள வச்சுருக்கு. அது கிடைச்சதே பெரிய லாட்ரி டிக்கெட்டில் கோடி விழுந்ததா அவங்க நினைக்கிற அளவுக்கு இந்த சமூகம் வந்து அவங்கள வச்சுருக்கு. ஒன்றுமே இல்லைங்க, இதே சமூகம் இங்கே படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்க வந்து சாதி சான்றிதழ் எங்களுக்கு வேணும். இப்போ வந்து நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்க இந்த பாசிமணி ஊசிமணி இன்னும் சில விஷயங்கள்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி படிக்க வைக்கணும், நம்ம சமூகத்தை மேலே கொண்டு வரணுங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்காது. அதில் சில பேர் வந்து இல்லை இல்லை நம்ம குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படியோ சேர்த்து கொண்டு வந்து ஒரு 8வது வரைக்கும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு 8வதோ 10தோ அதை தாண்டி போகணும்னா அவங்களுக்கு சாதி சான்றிதழ் தேவைப்படுது. அதை வந்து இங்கே நிர்வாகங்கள் கொடுக்குதான்னா கிடையாது. இந்த அதிகாரிகள் கொடுக்குறாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. பல ஊர்களில் அவங்க தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. சாதி சான்றிதழ் வேணும், சாதி சான்றிதழ் வேணும்னு எத்தனை காலமாக அந்த செய்தியை நான் பத்திரிகையில் படிக்கிறேன் தெரியுமா? இங்கே வந்து மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆண்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்முடைய அடிப்படை கொள்கையே வந்து சமூக நீதி தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஜீவோ நரிக்குறவர் இனத்திற்கு, இந்த மாதிரி பட்டியல் இனத்தை மிகுந்த பிற்பட்டவர்களுக்கு இவங்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் வழங்கியே ஆகணுங்கிற ஒரு ஜீவோவை கொண்டு வந்துட்டிங்கன்னா அங்கங்கே இவங்க போராட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அதற்கப்புறம் எப்போ அது சட்டமாச்சு? இப்போது திமுக ஆட்சிக்கு வந்து தான் வந்து அதுவும் இந்த jaibeem படம் வந்த பிறகு அவர்களுக்கான உரிமைகளை நம்ம கொடுக்கணும்னு பேசும்பொழுது இவங்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கப்படும்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வழங்கினாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இருக்குது அவங்க மேற்படிப்பு படிக்கிறதுக்கே. அதுலேயும் படித்து மேலே வந்து அங்கங்கே பல உயர்மட்ட பதவிகளில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவர்கள் தன்னுடைய சமூகத்தை கவனித்து அவங்கள மேலே கொண்டு வரணுமான்னு நினைக்கிறாங்களான்னா பெரும்பாலும் இல்லை. ஸோ இப்படி அதுக்குள்ளே போனோம்னா நம்ம வேறு ட்ராக்குக்கு போயிடணும். நம்ம இங்கே கடலூருக்கு வருவோம். இந்த கருடன் படம் பார்க்க போன அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, வாசல்லே தடுத்து நிறுத்தப்படும் போது பயங்கர கோபத்துக்கு ஆளாகிறாங்க. இத்தனைக்கும் அந்த கருடன் போஸ்டரில் சூரிய பார்த்தீங்கன்னா இது அம்பானி வீட்டு புள்ள மாதிரியே இருப்பார் அவர். அவரும் ரொம்ப எளிமையாக அந்த கதைப்படியே வந்து ஒரு சாப்பாட்டுக்காக ஒருத்தனோட போய் சேர்ந்து அந்த சின்ன வயசுலேருந்து அவனோட வளர்ந்து அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏவல் நாய் மாதிரி இருப்பார் அவர். அப்போ ஏதோ ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரன் கதையில் போய் அவர் நடிச்சிட்டாரு, அதில் இவங்களெல்லாம் விடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அவரும் ஒரு எளிய மனிதராக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு தான் இவ்வளோ பஞ்சாயத்துங்க அவங்க பார்க்க முடியாதுன்ட்டு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதோட விடலை, உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு கிளம்பி நேராக கோட்டாட்சியர் ஆஃபீஸில் போய் மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா கோட்டாட்சியர் இல்லை, அவர் எங்கேயோ பணி நிமித்தமாக எங்கேயோ போயிட்டார். இப்போ dhasildar என்ன பண்ணுறாரு, அவர் வந்து என்ன ஏதுமான்னு கேட்கும்பொழுது, பாருங்கள் இது மாதிரி தியேட்டருக்குள்ளே எங்களை விட மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வந்து இத்தனைக்கும் ஓசியில் போகலை, காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாகவே அற்புதமான தாசில்தாருங்க. அவர் வந்து நம்ம இந்த இடத்துல மனம் நிறைந்து பாராட்டுறோம். அவர் நேராக தியேட்டர் நிர்வாகத்துக்கு சொல்லி ஃபோன் பண்ணி எப்போ அவங்க வருவாங்க உள்ளே விடுன்னுலாம் சொல்லலை, நீங்கள் வாங்கன்னு ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு நேராக தியேட்டருக்கு கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போய் அவர் முன் நின்று அவங்கள உள்ளே அனுப்பி படம் பார்க்க வச்சுருக்கிறாரு. இது எல்லா இடங்கள்லேயும் ஒரு ஒரு dhasildar வந்துகிட்டே இருக்க முடியாது. தியேட்டர் நிர்வாகம் அவர்கள் சுத்தபத்தமாக இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் அவங்கள பார்க்கும் பொழுது இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு 20 நாள் குளிக்காமல் மேலெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி நாத்தம் வழியை வந்து நின்னாங்கன்னா ஏதோ மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க, உங்களால் அது பிரச்சனைன்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா பல இடங்களில் நீ குடிச்சிட்டு வர்றவங்கள உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துகிறாங்க. அந்த உரிமை தியேட்டருக்காரர்களுக்கு இருக்குது. ஆனால் சாதி ரீதியாக ஒருத்தரை தடுத்து நிறுத்துகிற அதிகாரம் எவனுக்கும் கிடையாதுங்க. நீங்கள் கொஞ்சம் சுத்தமாக வாங்க, உள்ளே அனுப்புகிறோம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். இத்தனைக்கும் அவர்கள் வந்து அப்படிலாம் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு தொழில் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சௌரி முடியவோ அல்லது ஒரு மணியையோ நீங்கள் மற்றவர்கள்ட்ட விற்கும் பொழுது அவங்க பார்ப்பதற்கு சுத்தமாக இருந்தால் தான் அதை வாங்குவாங்க முதல்ல. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். அதனால் அப்படி தான் அவங்க வர்றாங்க. அவர்களை நீங்கள் சாதியின் அடிப்படையில் உள்ளே விடாமல் தடுக்கிறது தான் மிகப்பெரிய குற்றமாக இருக்குது. இந்த dhasildar வந்து அற்புதமான ஒரு வேலையை பண்ணார். அவருக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது மாதிரி எந்த தியேட்டர்களிலும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத தியேட்டர் உரிமையாளர் சங்கம் ஒரு சுற்றறிக்கையை அவங்களுக்கு அனுப்பணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.